புரியவே இல்லைங்க. நானும் எனக்கு தெரிஞ்சு ஸ்ரீவித்யாட்ட எவ்வளோ வருஷம் நான் பண்ணின்னு இருக்கேன். ஸோ ஆன்மீக பரிகாரத்தில் நம்ம பதிவு நல்லா போகிறது அப்படிங்கிறதுக்காக மற்றவங்களே என்னை அப்ரோச் பண்ணி கேட்பாங்க. மாயை உலகத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ இன்னைக்கு வரைக்கும் என்னை நேரில் பார்க்கும்போதும் சரி, நான் இருக்கும்போதும் சரி, இல்லை இப்போ ஒரே மாதிரியே பேசுறது I think ஸ்ரீவித்யாட்ட நானும் ஒரே மாதிரி தான் இருக்கேன், ஸ்ரீவித்யாவும் என்கிட்ட ஒரே மாதிரி. நான் டூ தௌசண்ட் டென்லேருந்து நான் இந்த ஃபீல்டில் இருக்கேன். நானும் எனக்கு கண்டிப்பாக என்கிட்ட தான் வரணும், என்கிட்ட தான் ஜாதகம். நான் யாரையுமே நான் சொல்கிறது கிடையாது. யாருக்கு அவங்கவுங்களுக்கு எங்கே போகணும்னு விதியில் இருக்கோ, யாருக்கு எங்கே போய் அவங்க கர்மா தீரணும்னு இருக்கோ அது நடக்கும். இன்னைக்கு வரைக்கும் ஒரு பதினஞ்சு வருஷமாக இதை தான் நாங்கள் பண்ணுறோமே தவிர காசு கொடுத்து மில்லியன் வியூஸ் வருது, லேக்ஸ் வியூஸ் வருது, நாங்கள் காசு கொடுத்து பண்ணவே கம்மியாக தான் இருக்குது. பொறாமை நிறையா இருக்குது. அதுவும் எனக்கு வந்து சொல்ல முடியல. நான் ஏதாவது ஒரு சேனலில் ஒரு பதிவை போட்டேன்னா,
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நம்மளோட டாபிக்ஸ் எல்லாமே பெண்களை பேஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் நம்ம பேசுவோம்.
ம்
அந்த வகையில பெண் வந்து ஒரு அஸ்ட்ராலஜர், நான் வந்து ஆன்மீகத்தை மட்டும்தான் பேசுவேன் அப்படின்னு இல்லாம
நான் நான் வந்து ஒரு ஜோசியர், நான் சம்பாதிக்கணும், எனக்கு பணம் மட்டும்தான் வேணும்னு நான் சொல்லவே இல்லை. அண்ட் இன்னொன்று நான் சொல்லணுன்ட்டு இருக்கேன் ஸ்ரீவித்யா, நம்ம இப்போ என்னுடைய பர்சனலாக எனக்கு தெரிஞ்ச இதில் நான் ஏதாவது ஒரு யூடியூப்பில் நான் ஒரு பதிவு நான் பண்ணுறேன் அப்படின்னா நம்ம அது மக்களுக்கு ஒரு நல்லதுக்காக நம்ம பண்ணுறோம்.
அதுதான் உண்மை.
அது மற்ற ஜோசி அந்த யூடியூப் எடுத்துகிட்டு போகிறாங்கல்ல, அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, மேடம் பாருங்கள் மேடம் உங்கள் பதிவை போட்ட உடனே பேர் சொல்லியே சொல்லுவாங்க, வந்து கோச்சிக்கிட்டாங்க, எங்களை வந்து இப்படி பேசுகிறாங்க இப்படி சொல்கிறாங்கன்னு. எனக்கு புரியவே இல்லைங்க. நானும் எனக்கு தெரிஞ்சு ஸ்ரீவித்யாட்ட எவ்வளோ வருஷம் நான் பண்ணின்னு இருக்கேன். ஸோ ஆன்மீக பரிகாரத்தில் நம்ம பதிவு நல்லா போகிறது அப்படிங்கிறதுக்காக மற்றவங்களே என்னை அப்ரோச் பண்ணி கேட்பாங்க. சரி, எனக்கு நேரம் இருக்கிற டைமில் நான் பண்ணித்தரேன். ஒரு சமூகத்தில் ஒரு பொறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு பதவியில் இருக்கிறாங்க, ஒரு மற்றவங்களுக்கும் இதே ஜோதிடத்துறையில் நீங்கள் எவ்வளவோ சர்வீஸ் பண்ணுறீங்க, எதுக்காக நான் மற்ற இதில் பண்ணக்கூடாதுன்னு அவங்க சண்டை போடுறாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் என்னை நேரில் பார்க்கும்போது அப்படியே நான் தான் அவங்க குலதெய்வம் மாதிரியும் அப்படியே காலில் விழுந்து என்னை எப்படி நடிக்கிறாங்க அப்படின்ட்டுன்னு இந்த மாயை உலகத்தில் என்ன நடக்குது அப்படிங்கிறதும் தெரியல. ஸோ இன்னைக்கு வரைக்கும் என்னை நேரில் பார்க்கும்போதும் சரி, நான் இருக்கும்போதும் சரி, இல்லை இப்போ ஒரே மாதிரியே பேசுறது I think ஸ்ரீவித்யாட்ட நானும் ஒரே மாதிரி தான் இருக்கேன், ஸ்ரீவித்யாவும் என்கிட்ட ஒரே மாதிரி தான் இருக்கா.
கண்டிப்பா மேம், கண்டிப்பா.
ஆன்மீக பரிகாரத்தில் பார்த்துட்டு என்கிட்ட இன்னொரு ஒரு பொண்ணு, அதாவது இதெல்லாம் பேர் சொல்லணும்னா அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும் லிஸ்ட்டு, வந்து சொன்னாங்க. ஆனால் பொய் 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 வாயை திறந்தா பொய். அதனால் நானே பார்த்து பேசுறது இல்லை, நான் நிறுத்திட்டேன். அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னொருத்தர்கிட்ட போகும்போது பாரதி ஸ்ரீதரா வேண்டாம், அவங்க பதிவு நம்ம போடக்கூடாதுன்னு. யார் நீங்கள் போட்டால் என்ன, போடலைன்னா எனக்கு என்ன?
போடலாம் மேம். அதுதான் மேம் உண்மை.
ஸோ எனக்கு வந்து நான் டூ தௌசண்ட் டென்லேருந்து நான் இந்த ஃபீல்டில் இருக்கேன். நானும் எனக்கு கண்டிப்பாக என்கிட்ட தான் வரணும், என்கிட்ட தான் ஜாதகம். நான் யாரையுமே நான் சொல்கிறது கிடையாது. யாருக்கு அவங்கவுங்களுக்கு எங்கே போகணும்னு விதியில் இருக்கோ, யாருக்கு எங்கே போய் அவங்க கர்மா தீரணும்னு இருக்கோ அது நடக்கும். அதனால் bharathisridhar கண்டிப்பாக இந்த யூடியூப்பில் பார்த்து நீங்கள் என்கிட்ட வாங்க, நான் பணம் சம்பாதிக்கணும். நான் அப்படிப்பட்ட ஜோசியரே கிடையாதுங்க. எனக்கு ஆன்மீகத்தில் என்ன தெரிஞ்சதோ அதை சொல்லுவேன். நீங்கள் பியூட்டி டிப்ஸ் கேட்டிங்கன்னா அது எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்லுவேன். என் ப்ளவுஸ் எங்கே ஸ்டிச் பண்ணுறேன் நீங்கள் டெய்லர் கேட்டிங்கன்னா அது சொல்லுவேன். ஸோ நாலேஜுங்கிறது it's it is sharing. ஆனால் நம்ம மட்டும்தான் இதை தெரிஞ்சுக்கணும், நம்ம மட்டும் சம்பாதிக்கணும், நம்ம மட்டும் நல்லா இருக்கணுங்கிறது அந்த எண்ணம் வந்து யாரையுமே வளரவே விடாது. எல்லாருக்கும் எல்லாம் தெரியணும், நம்ம தெரிஞ்ச ஒரு விஷயத்தையும் நாலு பேருக்கு சொல்லணும்னு இருந்தால் தான். அண்ட் அந்த சேனலில் அவர் பண்ணுறாரு, இந்த சே இன்னொரு விஷயமும் நான் சொல்லணும்னு நினச்சேன். மில்லியன் வியூஸ் எனக்கு போயிருக்குங்கலாம் சில ஜோசியர்ன்ட்ட சொல்லுவாங்க. மில்லியன் வியூஸ் போகட்டுங்க, மில்லியன் வியூஸ் போனாலும் மில்லியன் பேர் நம்மளை வந்து பார்க்க மாட்டாங்க. அது யார் சேனல் நடத்துகிறாங்களோ அவங்களுக்கு தான் காசு. அது மில்லியன் வியூஸில் போனவங்க ஒரே ஒருத்தர் வந்து என்னை பார்க்கறது அப்படிங்கிறது அதுவே அபூர்வம் தான். ஸோ இத்தனை வியூஸ் போயிருக்குன்னு அப்பா இவ்வளோ வியூஸ் போயிருக்கா, அப்போ இவ்வளோ பேர் போய் அந்த ஜோசியரை பார்த்துருப்பாங்களா? கிடையவே கிடையாது. அது எவ்வளோ பெரிய ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயம் தெரியுங்களா? அண்ட் காசு கொடுத்து வியூஸை ஜாஸ்தி பண்ணுறது, பண்ணிட்டு நம்ம பார்க்கும்போது எப்படி போச்சு தெரியுங்களா என்னோடது அப்படின்வாங்க. இன்னைக்கு வரைக்கும் நான் பண்ணுற எந்த யூடியூப் சேனலுக்கும் நான் காசு கொடுத்து என் வியூஸை ஜாஸ்தி நான் பண்ணுறதே கிடையாது. மக்கள் பார்க்கறது, நம்மளை என்கரேஜ் பண்ணுறது, அவங்க நல்ல கமெண்ட்ஸ் போடுறது, இதுதான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு பதினஞ்சு வருஷமாக இதை தான் நாங்கள் பண்ணுறோமே தவிர காசு கொடுத்து மில்லியன் வியூஸ் வருது, லேக்ஸ் வியூஸ் வருது, நாங்கள் காசு கொடுத்து பண்ணுறதே கிடையாது. பட் பண்ணுறவங்க எனக்கு நல்லா தெரியும், அதை வந்து பெருமையாக வேற என்கிட்ட சொல்லுவாங்க. அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷங்க, உங்களுக்கு அவ்வளோ வியூஸ் வந்து ஓகே. பத்து லட்சம் பேர் பார்த்தாங்கன்னா பத்து லட்சம் பேரும் போய் அந்த ஜோசியரை பார்க்கவே மாட்டாங்க. அதில் ஒருத்தன் பேர் இருந்தால் பெரிய விஷயம். அதாவது நமக்கு வந்து விஷயமே தெரியாது, யூடியூப் பற்றி என்னன்னே தெரியாதுன்னு நிறைய பேர் அதை நினச்சிட்டும் பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு மனசு சங்கடங்கள்லாம் நம்ம நேயர்கள் போடுற அந்த கமெண்ட் எல்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் உண்மையிலேயே உங்களுக்கெல்லாம் thanks சொல்லணும்.
நிச்சயமா மேம், கண்டிப்பா. நிறைய விஷயங்கள் நான் சொல்லணும்னு நினைச்சேன். அதுல முக்காவாசி விஷயங்கள் நீங்க சொல்லிட்டீங்க மேம்.
இல்லை இல்லை, ஸ்ரீவித்யாவும் வந்து ஒரு சேனல் நடத்துறது அவ்வளோ லேஸ்பட்ட விஷயமே கிடையாது.
ஈஸி இல்ல.
நிறைய பேர் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா aanmeega parikaram என் சேனல்னு. என் சேனல் கிடையாதுங்க, எனக்கு சேனலே கிடையாது. ஸ்ரீவித்யா தான் இந்த சேனல் பண்ணுறாங்க.
அப்படி இல்ல மேம், என்னதான் இருந்தாலும் இது உங்க சேனல் தான், நீங்க தான் பிரதானம் இதுல.
இது அதாவது ஏகப்பட்ட பாலிடிக்ஸ் ஒரு சேனல் நடத்துறதுக்கு.
ஆ.
பாரதி ஸ்ரீதரா போடவே போடாதீங்க, அவங்க இந்த சேனலுக்கு வரவே கூடாது பார்த்துக்கோங்க அப்படிலாம் சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. I don't care at ஆளுங்க. நீங்கள் எனக்கு என் சேனலில் போட்டால் என்ன, போடலைன்னா என்ன, I am not at all bothered. But நான் சொல்கிற விஷயம், நீங்கள் ஒரு பரிகாரம் செஞ்சு அது பளிச்சு நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த புண்ணியம் எனக்கு ஏழு தலைமுறைக்கு வரும், எனக்கு அதே போதும். ஸோ பாரதி ஸ்ரீதரை இந்த சேனலில் ஒருத்தங்க போடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க என்கிட்ட வரலைன்னா I am not at all bothered. அது வந்து நான் ஒரு காமன் பிளாட்ஃபார்மில், ஒரு ஓப்பன் பிளாட்ஃபார்மில் நான் சொல்லணும்னு நினச்சேன், இன்னைக்கு சொல்லிட்டேன்.
Super ma'am, super ma'am. மக்களுக்கும் இந்த விஷயங்கள்லாம் தெரியட்டும். ஏன்னா நம்மளோட வியூவர்ஸ்க்கும் தெரியணும்.
ஐயோ ஆமாம்மா, ஒரு யூடியூப் ஆமாம்
ம், போட்டிகள் என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி பொறாமையான விஷயங்கள்லாமும் இருக்கு அப்படின்றது.
பொறாமை நிறைய இருக்குங்க, போட்டி கம்மியாக தான் இருக்குது, பொறாமை நிறையா இருக்குது.
ஆமா.
அதுவும் எனக்கு வந்து சொல்ல முடியல. நான் ஏதாவது ஒரு சேனலில் ஒரு பதிவை போட்டேன்னா என்னை வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்துட்டு இதில் நீ போயிட்டே இரு, அடுத்தது நான் போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. நீ இது பேசுனியா உன்னை நானும் பேசுவேன், உனக்கு இவ்வளோ வியூஸ் வந்திருக்கா, அந்த வியூஸ் வர்றதுக்கு நான் காசு கொடுத்தாவது நான் பண்ணுவேன். அதை பண்ணுங்க, யாரும் வேண்டாங்கிறா. நான் காசு செலவு பண்ணுறதில்ல, நான் என் நாலேஜை மட்டும்தான் நான் செலவு பண்ணுறேன், என் டைமை நான் செலவு பண்ணுறேன், which I am very happy. And இந்த ஒரு கடைசி ஒரு விஷயம் சொல்லிவிட்டு நான் இந்த யூடியூப் மீன் இந்த வீடியோ க்ளோஸ் பண்ணுன்றேன். என்கிட்ட கேட்பாங்க, மேடம் நீங்கள் எது எதுல எல்லாம் வரீங்க அப்படின்ட்டுனேன். ஸோ நான் மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டி சங்கரா டிவியில் வருவேன், அதில் ராசி பலன் சொல்கிறேன். மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு மெகா டிவியில் வருவேன், அது பெண்கள் டாட் காமில் வரேன். அப்புறம் நம்ம ஆன்மீக பரிகாரத்தில் ரெகுலராக நம்ம கொடுக்குறோம். விகடனில் வந்து தினப்பலன் சொல்கிறேன், வாரப்பலன் சொல்கிறேன், மாத பலன் சொல்கிறேன். தினமலரில் வந்து மாதத்தில் ஒரு நாள் நட்சத்திர பலன் சொல்கிறேன். அப்புறம் தமிழ் ஜனம்னு ஒரு சேனல் இருக்குது, அதில் காலையில் ஏழரை மணிக்கு நான் ராசி பலன் சொல்கிறேன். ஸோ இத்தனை சேனல் வந்து நான் ரெகுலராக பண்ணுறது, மொத்தம் ஆறு சேனல் நான் ரெகுலராக பண்ணுறேன். இதுக்கு நடுவில் மற்ற சேனல்ஸ்லாம் என்னை வந்து கேட்பாங்க, நீங்கள் அதுக்கு மட்டும் ஆன்மீக, எனக்கு தெரியல ஏன் ஆன்மீக பரிகாரத்து மேலேயே அப்படியே கண்ணை அப்படி வச்சுருக்காங்கன்னு. அதில் வந்து நீங்கள் பண்ணுறீங்க மேடம், அவங்க ரொம்ப நல்லா பண்ணுறாங்கன்னு. அது ஸ்ரீவித்யாவோட உழைப்புங்க. ஸ்ரீவித்யா வந்து என்னை மட்டும் பண்ணல, நீங்கள் பார்க்கலாம் நிறைய ஜோசியருங்க அதில் பேசுகிறாங்க. அவளோடைய உழைப்பு, அவள் போய் அப்ரோச் பண்ணி அவள் கஷ்டப்பட்டு பண்ணுறா. அதனால் ஒருத்தங்க முன்னுக்கு வராங்க அப்படின்னா அதை நம்ம அப்ரிஷியேட் தான் பண்ணணுமே தவிர அதில் நீங்கள் பண்ணாதீங்க இதில் நீங்கள் பண்ணாதீங்கன்னா யாருமே யாருக்கும் சொல்கிறதுக்கான ரைட்ஸ் கிடையாது. அண்ட் யாரும் அப்படி சொல்கிறதும் கிடையாது. ப்ராபப்ளி நடுவில் ஜோசியருங்க ஏதாவது ஜிகிள் கேம் விளையாடுறாங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ பாவம் ஸ்ரீவித்யாவுக்கு நடுவில் ஒரு பிரச்சனை வந்தது, அதனால தான் இதை பற்றி நான் பேசுகிறேன் நான்.
ம். ஆமா மேம், கண்டிப்பா.
ம்
நிச்சயமா நீங்க உங்களோட சப்போர்ட் எனக்கு கொடுத்தீங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks ma'am.
ஆமாம், அதாவது யாரும் யாரையும் கர்டெயில் பண்ண முடியாதுங்க. உங்களுக்கு என்ன நாலேஜ் இருக்கோ, உங்களுக்கு என்ன அதிர்ஷ்டம் இருக்கோ அது வந்தே தீரும். உங்களுக்கு இல்லைன்னா அது இல்லை தான். ஸோ அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறதோ இல்லை இவங்க இந்த சேனலில் பண்ணுறாங்க நீங்கள் அந்த சேனலில் பண்ணாதீங்க, இதெல்லாம் ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது.
நேயர்களுக்கு எல்லாம் தெரியணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த டாப்பிக்கே நாங்கள் பேசினோம். ஸோ இதில் நிறைய நான் பேசின சம்மந்தப்பட்டவங்களும் இந்த வீடியோவை கண்டிப்பாக பார்ப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
பார்க்கணும்.
பா பார்ப்பாங்க பார்ப்பாங்க. ஏன்னா எனக்கு தெரியும், bharathisridhar ஒரு வீடியோ இப்படி வருதுன்னா உடனே போயிட்டு பார்க்கறது அப்படிங்கிறது சில பேர் அவங்களுடைய டெய்லி அஜெண்டாலே அதை வச்சுருக்காங்க, நல்ல மனசோட இல்லை, அது எனக்கு தெரியும். பட் ஸ்டில் என்ன நடக்கிறது வெளி உலகத்தில் மக்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நம்ம சொல்கிறது தான்.
கண்டிப்பா மேம், கண்டிப்பா. ஆஹ் எனக்காக சப்போர்ட் பண்ணி நிறைய விஷயங்கள் நீங்க பேசியிருக்கீங்க. வெளியிலயும் சரி, சேனல்லையும் சரி, நிறைய விஷயங்கள் பேசியிருக்கீங்க.
ஆமாம்.
Thanks ma'am. மக்களுடைய ஆதரவும் எனக்கு தேவை. கண்டிப்பா இந்த aanmeega parikaram எத்தனை பொறாமை இருந்தாலும் நிச்சயமா பாரதி மேம் இதுல இருப்பாங்க. இன்னும் நிறைய வருஷங்கள் இது போகும் அப்படின்ற பதிவையும் நான் எல்லாருக்குமே இதுல குறிப்பிட்டு சொல்ல விரும்புறேன்.
ஆ சொல்ல thank you.
நன்றி மேம், நன்றி.